இது வாயாடி முதல மாதிரி திறக்கிறீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டா இருக்கிறீங்க டூட்டி பஸ்ட் பேமிலி நெக்ஸ்ட் பிளடி ஒய்ஃப்

உன் தலையில போட்டிருந்தானா அன்னைக்கு கூட இந்த ஸ்டேஷன்ல புடிச்ச சனியனே ஒளிஞ்சிருக்கும் கேட்டியா ஆனா ஒண்ணு பக்கறி உலகத்திலேயே இந்த மாதிரி கால் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு யாரா இருக்கு ஒண்ணு உனக்கு இருக்கு என்ன ஒண்ணு கழுதைக்கு இருக்கு சார் அம்மா அப்புறம் சார் யார் உங்க அம்மாவா இல்ல இன்ஸ்பெக்டர் அம்மா எப்படி இருக்காங்க கோமா இருக்காங்க ஓ கோமா இருக்காங்க ஸ்டேஷன் இங்க இருக்கு நான் பின்வளியா சுத்தி போறேன்னு நினைச்சேன் வண்டி ஏட்டுக்காரோ இங்க தமிழே தகராறு இதுல தெலுங்கு வேறயா

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்கள பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிவேட்ஸா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ரம்ப தேங்க்ஸ்மா நாளைக்கு போகும்போது அப்படியே நம்ம கொஞ்சம் லிஃப்ட் சரி பிஞ்சு ஏங்க இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க மேடம் எஸ் உள்ள யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்

உங்க தான் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தேவை சொல்லுங்க

கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடாங்க இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்ட சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோண காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணகாலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சிடா டே கொனக்காலா இந்த கேச நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காச்சிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமா அறியாதவங்க

எனக்கு okay. எடுத்துருமச்சவனுங்க <laughs> <sponge saturated screwscake>

மகனை உள்ள வந்து வாயை திறந்தா உலர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ வாய் வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கடவுமா பானையோட பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க பா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமத்து வரானு தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறது தானங்க எனக்கு தெரியல காச்சறது தோளில மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்றேன் மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டி வந்துடாருங்க மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்றது

சித்தப்பா மகளே சிங்கபுத்து சித்தப்பா மகளே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டா சித்தப்பா என் பேர சொன்னீங்களா சித்தப்பா உன் பேர சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிட்டு இருந்தான் உன் பேர சொன்னனோ இல்லையோ சும்மா பெரட்டி பெரட்டின்னு பெரட்டி பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பான் கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கா சித்தப்பா எங்கவே

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில் ஒரு சவரி என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்காட்டாலும் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாடி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கூட கூட கலாம் எஸ்குஸ்மி மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரர் பேல நான் உங்களை கட்டி இருப்பனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா கொஞ்ச நேரம் ஆகும் அட என்னம்மா வட்டி என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர கோவில்ல உண்ட கட்டி வாங்கற மாதிரி பாத்து விடுற தென்னை மட்டும் எகில போது உங்க கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சு எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தை சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கின்றா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளங்கள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்கடா சாமி வாட்டர் வாட்டர் சோப்

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்தற போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பேத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பேத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அத்தம்பகத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி

கையை புடிச்சா தான் எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா சார் சாப்பிடலாம் டேய் அந்த பாலம் பழத்தை எடுத்து விட என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வர இருங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேளு நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாழ்றது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம்

பாலும் பழம் அப்ப தினம் ரீல் விட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சு நான் அடிக்க மாட்டேன்டா இவ்வளவு பலகாரம் உறகுதான் எல்லாம் நெய்யலும் செஞ்சது ஏண்டா

ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்டுல பாலும் பாலும் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுற அதான வேலை என்ன தேடுறீங்க இல்ல இரவாரத்துல ஒரு வீச்சர் வாழ் சொல்லி வச்சிருந்தா அதை காண ஏ குருமா அந்த அருவாளை என்னடா பொம்மலாட்டா ஏண்டா தினமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி ஒன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கடை வாங்கிட்டேன் கடங்காரம் பூரா ஏன் வீட்டு முன்னாள் ஏ குருமா அருவாளா வந்தாவது ஒன்னு வெட்டா மாட்டேன்